ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கு. அது என்னங்கிறது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து எந்த ஒரு தகவல் வந்தாலும் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் UGC வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதித் தேர்வு TNSET கணினி வழித் தேர்வுகள் 6/3/2025, 7/3/2025, 8/3/2025 மற்றும் 9/3/2025 ஆகிய நாட்களில் காலை மாலை இரு வேளைகளில் வந்து நடத்தி முடிக்கப்பட்டது. தேர்வுக்கான கேள்விகளுக்கு உரிய தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் ஆல்ரெடி வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். புதுசாக என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். தேர்வர்கள் தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள் மீது இணைய வழியில் ஆட்சேபனை தெரிவிக்க 13/3/2025 முதல் 15/3/2025 வரை கால அவகாசம் ஆல்ரெடி வழங்கப்பட்டிருந்தது. தற்போது தேர்வர்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டன. ஆசிரியர் தேர்வு வாரியம் அக்கோரிக்கையை பரிசீலித்து உத்தேச விடைக்குறிப்புகள் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ மீது இணைய வழியில் ஆட்சேபனை செய்ய கால நீட்டிப்பு வழங்க முடிவு செய்து கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வர்கள் அவர்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்டை பதிவிறக்கம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கான தகவல் குறுஞ்செய்தி மூலமாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் தேர்வர்களுக்கு தெரிவிக்கப்படும். ஒன்றும் இல்லை, ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான தகவல் வந்து குறுஞ்செய்தி SMS மூலமாகவும் அதே மாதிரி மெயில் மூலமாகவும் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம் கொஸ்டின் தப்பாக இருந்தனா, அதுக்கான கால அவகாசமும் நீட்டிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க. ஓகே.